அதாவது இன்றைக்கி நம்ம என்னென்னா நம்ம தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு பாதையின் வழியாக நம்ம கடந்து வந்ததான நம்முடைய வாழ்க்கையில் அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது கவலைகள், பாரங்கள், துக்கத்தோடு ஒருவேளை இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனாலும் நம்முடைய தேவன் பார்த்திங்கன்னா துக்கங்களை மாற்றுகிற தேவன். இந்த நாள் பார்த்திங்கன்னா மனமகிழ்ச்சியின் நாள். தேவன் நமக்கு கொடுத்ததான இந்த நாளுக்கு பேர் பார்த்திங்கன்னா மனமகிழ்ச்சியின் நாள். இந்த மனமகிழ்ச்சி நாளில் நாம் மனமகிழ்ச்சியோடு காணப்படும் பொழுது, அதாவது அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு. இன்றைய நாட்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தேவனுடைய சமூகத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மனமகிழ்ச்சியானது இந்த வாரம் முழுவதும், அதாவது ஏழு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் இருக்கிற இந்த மனமகிழ்ச்சியானது ஏழு நாள் அளவும் உங்களை மனமகிழ்ச்சியோடு வழி நடத்தும். அந்த அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் அதை தான் சொன்னார். லேவியராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் கடைசி பகுதியை பார்த்தீங்கன்னா, உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் ஏழு நாளும் மகிழ்ச்சியாக இருங்கள்னு. இந்த ஒரு நாளில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதான இந்த மகிழ்ச்சியானது நம்முடைய வா வாழ்க்கையில் வாரம் முழுவதும் பார்த்திங்கன்னா ஏழு நாளும் அப்படிப்பட்டதான மகிழ்ச்சியை தரக்கூடியதான நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் நம்ம என்னென்னா துக்கப்பட வேண்டாம், விசாரப்பட வேண்டாம். அந்த நெகேமியாவினுடைய நாட்களில் கூட பாருங்கள், அவங்க நியாயப்பிரமாணத்தெல்லாம் மறந்து அவங்க என்னென்னா பின்வாங்கி போனவர்களாக அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது மறுபடியுமாக அந்த எருசலேம் தேவாலயத்தை எல்லாம் கட்டி மறுபடியுமாக அவர்களை கொண்டு வந்த பொழுது அங்கே நெகேமியா பார்த்திங்கன்னா அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவங்களுக்கு முன்பாகலாம் வாசிக்கிறாரு. அதை குறித்து பார்த்திங்கன்னா நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தில் பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அவங்க அந்த நியாயப்பிரமாணத்தெல்லாம் நம்ம மறந்து இப்படி ஜீவியம் பண்ணணுமே என்பதை நினைத்து மனம் கசந்து அவங்க என்னென்னா அழுகுறாங்க. அழுவும் பொழுது அப்போ நெகேமியா ஒரு வார்த்தையை அந்த இடத்துல சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் வேண்டாம் அழவும் வேண்டாம்னு சொல்கிறாரு. அதாவது என்னென்னா இந்த நாள் என்னென்னா தேவனுக்கு பரிசுத்தமான நாள். இந்த நாளில் நீங்கள் என்னென்னா அழ வேண்டாம், நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கன்றாரு. அதுக்கு அடுத்த வசனத்திலே பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், அதனால் நீங்கள் எதை குறித்து நீங்கள் விசாரப்பட வேண்டாம், எந்த கவலையும் பட வேண்டாம். நீங்கள் என்னென்னா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது உங்களுடைய பலன் என்று சொல்லப்படுது. அன்பு தேவனுடைய பிள்ளை, நம்ம தேவனிடத்தில் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறதான அந்த பரிபூர்ண ஆனந்தம், அந்த மகிழ்ச்சியையும் நித்திய பேரின்பத்தையும் பெற்று அனுபவிக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பலனாக காணப்படும். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை வராதுன்னு இல்லை, போராட்டம் வராதுன்னு இல்லை, என்ன வந்தாலும் பார்த்திங்கன்னா கர்த்தருக்குள்ள என்னென்னா நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், சம்பூர்ண மகிழ்ச்சியாக இருப்போம். அப்படிப்பட்டதான மகிழ்ச்சியை தேவன் இந்த கால வேளையில் நமக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ அதிசயமான அற்புதமான காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறாரு. அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாருங்கள், எவ்வளவோ சத்துருனுடைய காரியத்திலிருந்து எல்லாம் ஜெயத்தை கொடுத்தாரு. அதை தான் அவங்க என்னென்னா நூற்றி முப்பத்தாறாம் சங்கீதத்தில் தேவ கிருபை என்றும் உள்ளது என்று பாடுறாங்க. இதேமாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு செய்த நன்மையான காரியங்களை நம்ம நினைக்கும் பொழுது நம்ம என்னென்னா நம்ம விசாரப்பட மாட்டோம், நம்ம என்னென்னா துக்கப்பட மாட்டோம், நம்ம அழமாட்டோம். தேவன் இவ்வளவு பெரிய நன்மையை செய்த தேவன் இன்னும் மேலும் வருகிற எதிர்கொள்ளுகிற எந்த பிரச்சனையிலிருந்தும் தேவன் எனக்கு விடுதலை தருவார், ஜெயத்தை தருவார்னு அப்படிப்பட்ட மகிழ்ச்சி நமக்கு காணப்படும். அதனால் அந்த அப்படிப்பட்ட மகிழ்ச்சினா தேவன் இந்த காலவேளையில் நம்ம நிரப்புவாராக. மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க எல்லோரும் ஒரு அல்லேலியா சொல்லாமே. ஐயா, நம்ம தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஆராதனை செய்வதே என்னென்னா மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்யணுமா, துக்க முகத்தோடு நம்ம ஆராதனை செய்யக்கூடாது. அதை தான் பார்த்திங்கன்னா சங்கீதம் நூறாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தில் பாருங்கள், அது தாவீது சொல்கிறாரு, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று சொல்கிறாரு. நம்ம என்னென்னா கர்த்தருடைய ஆலயத்துக்கு, அதாவது என்னென்னா தாவீதுக்குள்ளார என்னென்னா கர்த்தருடைய ஆலயத்தின் மேலே தான் வாஞ்சியும் தவணமுமாக இருந்துச்சு. அதனால தான் அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, உம்முடைய ஆலயத்தில் தங்குவதற்கு த அடைக்கலாங்குருவிக்கு வீடும் தகைவலாங்குருவிக்கு குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே, ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சிலாக்கியம் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி ஒரு சங்கீதத்தில் அவர் பாடுவதை நம்ம நன்றாக அறியலாம். அதனால தான் அவர் என்னென்னா கர்த்தருடைய ஆலயத்துக்கு எப்படா போவோம்னு சொல்லிட்டு அவருக்குள்ளாக அவருக்குள்ளாக வாஞ்சையும் தவணுமாக அவர் பார்த்திங்கன்னா இருந்தார். அதனால தான் அவர் ஒரு சங்கீதத்தில் கூட பாருங்கள் சொல்கிறாரு, சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி நாலாம் வசனத்தில், கர்த்தருடைய ஆலயத்துக்கு இது கர்த்தர் உண்டு பண்ணினால் இதில் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று அவர் சொல்கிறாரு. அதே நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் பாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று நான் அவர்கள் சொன்ன பொழுது நான் மன மகிழ்ச்சியாக இருந்தேன்றார். பாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகலான்னு சொன்னோன்னே மனமகிழ்ச்சி. இன்றைக்கி எத்தனை பேர் ஆலயத்துக்கு போகலான்னா மனமகிழ்ச்சியோடு எத்தனை பேர் நம்ம புறப்பட்டு வரோம். நம்ம மனமகிழ்ச்சியோடு நம்ம புறப்பட்டு வந்தோம்னா அந்த எல்லாம் தேவன் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குறாரு. அதாவது என்னென்னா தேவன் என்னென்னா அப்படிப்பட்ட வாஞ்சியை தேவன் எதிர்பார்க்குறாரு. என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு என்னை பார்க்குறக்காண்டி. என்னென்னா தாவீதுக்குள்ளார என்ன இருந்துச்சுன்னா கர்த்தருடைய மகிமையையும் அவருடைய ஆலயத்தில் நான் ஆராய்ச்சி செய்வதையுமே நான் தெரிந்து கொள்வேன்னு சொன்னார். ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனால் அவருடைய மகிமையை பார்க்கலாம். அவர் என்னென்னா என்னை தம்முடைய மகிமையினால் நிரப்புவார். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் அவரே பொறுப்பெடுத்துக் கொள்வார். அதே நேரத்தில் கர்த்தர் கர்த்தருடைய சமூகத்தில் நான் போகும் பொழுது கர்த்தர் எனக்கு அது என்னென்னா அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்து அனுகூலமான துணை. இப்படிப்பட்ட தேவனை நான் என்னென்னா ஆராதிக்காமல் இருக்க முடியாதா? அவருக்கு அப்படிப்பட்ட தேவன் எனக்கு இருக்கும் பொழுது, அதாவது சகல வல்லமைக்கு மேலான வல்லமை உள்ள தேவன் எனக்கு இருக்கும் பொழுது எனக்குள்ளார எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இருக்கும். உலகத்திலே பாருங்கள், ஒரு பலவான் நமக்கு துணையாக இருந்தானா அதுவே நமக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எதனால அவர் பார்த்துக்குவாருன்னு. ஆனால் நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன், எந்த வல்லமைக்கு மேலான வல்லமை உள்ள தேவன். அந்த தேவன் இருக்கும் பொழுதே நமக்கு பார்த்திங்கன்னா எத்தனை எல்லா காரியத்திலும் தேவன் நமக்கு துணையாக இருக்கிறாரு, நம்மளோடு கூட இருக்கிறாரு, நமக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறாரு. அந்த உன்னதமானவருடைய மறைவு இருந்தாவே போதும், நமக்கு பார்த்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதுதான் அவன் எப்படிப்பட்ட நிலைமையில் போனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அந்த மறைவு மாத்திரம் நமக்கு இருந்தாவே போதும், அந்த நமக்கு எத்தனை விதமான ஆசீர்வாதங்கள் என்பதை அந்த தொண்ணூத்தொன்னாம் சங்கீதத்தை பார்த்திங்கன்னா அப்படியே பாட்டாக பாடியிருக்காங்க. அன்பு தேவனுடைய பிள்ளையில இப்படிப்பட்ட சிலாக்கியம் இந்த உலகத்தில் யாருக்காச்சும் இன்றைக்கி பாருங்கள், காவலர்கள் இதில் போட்டிருப்பாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோன்னுவாங்க, ஏதாச்சும் ஒரு உதவினா எங்களை நாடுங்கன்னுவாங்க. அதே நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்புன்னுவாங்க. யாரால் என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஒரு புயல் அடிக்குது, ஒரு இது இருக்குது, ஒரு கட்டடம் விழுது, எவ்வளோ பேர் மறிக்கிறாங்க, எல்லாம் இறந்ததுக்கப்புறம் தான் பாதுகாப்பு. அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அதனால் வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அதை நம்ம நினைக்கும் பொழுதே நமக்குள்ளார இந்த பார்த்திங்கன்னா சந்தோஷம் பொங்கும், மகிழ்ச்சியாக நம்ம காணப்படுவோம். தாவீது தன்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறாரு, அதாவது சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் நாலாம் வசனத்தில் அவர் சொல்கிறாரு, முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோட தேவாலயத்திற்கு போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் பொழுது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது என்று அவர் சொல்கிறார். அவர் பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இருக்கிறார்னா, முதலாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவனே என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது. அதாவது அவர் என்னென்னா, அதாவது தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் அவர் அந்த சவுலுக்கு பயந்து காடுகளிலும் மேடுகளிலும் அலைந்து திரியும் பொழுது அவர் என்னென்னா, தேவாலயத்துக்கு எப்படிலாம் நான் போயிட்டு வருவேன், அதாவது துதியும் களிப்புமான அப்படிப்பட்டதான, அதாவது களிப்பும் கூட்டத்தையும் களிப்பும் துதியுமான சத்தத்தோட தேவாலயத்திற்கு போய் வருவேனே, இவையெல்லாம் நான் இப்போ என்னென்ன நினச்சிட்ருக்கேன்னு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்ம நினைக்கிறோம் தாவீதை போல் நான் ஆசீர்வதிக்கப்படணும், தாவீதை போல் நான் உயர்த்தப்படணும், தாவீதை போல் தேவன் என்ன என்னென்ன எடுத்து பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் தாவீது பாருங்கள், தேவாலயத்தின் மேலே அவ்வளோ தூரம் பார்த்திங்கன்னா தேவன் மேலும் தேவனுடைய ஆலயத்தின் மீதும் அவன் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாஞ்சையாக இருந்தான். அது அப்படிப்பட்ட அவன் பாருங்கள், தேவாலயம்னாவே அவன் மகிழ்ச்சியோடு போய் துதியும் ஆனந்த களிப்போடும் பார்த்திங்கன்னா அவன் ஆராதனை செய்கிறவனாக இருந்தான். இன்றைக்கி நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்ம நம்முடைய வாழ்க்கையில் லௌகீக கவலையிலேயே நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். ஆமாம், இந்த இந்த வாரத்தை எப்படி நம்ம ஓட்டுவோம், இந்த வாரத்தில் என்ன செய்வோம், வீட்டுக்கு போனோன்னே என்ன பண்ணுவோன்னு இப்படி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். இதெல்லாம் லௌகீக கவலை. இந்த கவலையெல்லாம் நம்ம ஒழித்து வை இந்த கவலையெல்லாம் நம்ம ஒதுக்கி வைத்து விட்டு நம்ம தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சியை நம்ம பெற்று அனுபவிக்கும் பொழுது ஆண்டவர் தான் சொல்லிட்டாரு, அந்தந்த நாளுக்கு அதன் அதன் பாடு போதும், உனக்கு என்னென்ன தேவைன்றதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் அந்தந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி நான் உனக்கு கொடுப்பேன்னாரு. இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாருங்கள், அவங்க வழி நடத்தி வரும் பொழுது ஒரு மாதம் நாற்பது வருஷம் நீ வனாந்தரத்தில் போக போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரே நாள்லேயே மன்னாவே தரல. அவர் பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு கொடுத்தாரு. அன்னன்னைக்கு அவங்களும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. அவங்களும் காலையில் எந்திரிச்சு தேடி அவங்க என்னென்ன பொறுக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள், ஆண்டவர் அதோட நியமம். அதே மாதிரி நமக்கு அந்தந்த நாளுக்கு நம்ம என்னென்னா ஆண்டவர் ந நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது அது வேலை இல்லைன்னாலும் சரி, ஏதாச்சும் ஒரு வழியில் ஆண்டவர் நமக்கு ஒரு வேலையை கொடுத்து அன்னைய தே நாளில் தேவன் போஷிப்பார். இப்படிப்பட்ட எண்ணம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்ம என்னென்னா தேவன் மேலேயே நம்ம மகிழ்ச்சியாக நம்ம காணப்படுவோம். அன்பு தேவனுடைய பிள்ளைய, அதனால் வேண்டிய ஆண்டவர் பார்த்திங்கன்னா அவர் வல்லமை உள்ள தேவன், மகிமை உள்ள தேவன். உலகத்தில் பாருங்கள், தந்தை தாயெல்லாம் பார்த்திங்கன்னா கைவிட்டாலும் அவர் கைவிடாத தேவன். இப்போ நம்ம பாடின பாட்டிலேயே பாருங்கள், இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பாலில் பறக்கும் கொள்ளை நோய்க்கும் எல்லாம் பா பார்த்திங்கன்னா இரவில் உண்டாகும் கொள்ளை நோய்க்கு எல்லாம் பார்த்திங்கன்னா தேவன் நம்மை தப்பு வைக்கிற தேவன். இன்றைக்கி பாருங்கள், ராத்திரி நேரத்தில் தான் பாருங்கள் சத்துரு அநேகரை பார்த்திங்கன்னா கொள்ளை கொண்டு போய் கொண்டு இருக்கிறான். அநேகர் மரிப்பதே பாருங்கள் இரவு வேளையில் தான். பார்த்திங்கன்னா அந்த ஒம்பது பத்து மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா விடியறக்குள்ளார பார்த்திங்கன்னா எத்தனையோ மரணங்களை அநேகர் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனாலும் தேவன் கிருபையாக உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்தாரு. உங்களையும் என்னையும் பார்த்திங்கன்னா தேவன் வழிநடத்தி வருகிறாரு. அவர்களை காட்டிலும் நம்ம ஒன்றும் பெரிய மேன்மை உள்ளவர்கள் அல்ல. ஆனாலும் தேவனுடைய கிருபையானது நம்மை பார்த்திங்கன்னா அப்படியாக நம்மை பார்த்திங்கன்னா தாங்கி ஏந்தி சுமந்து வருகிறது. ஆனால் அந்த கிருபையெல்லாம் எண்ணி பார்க்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். அதே நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம என்னென்னா மகிழ்ச்சியோடு நம்ம காணப்பட வேண்டும். அதை தான் அவர் பார்த்திங்கன்னா இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் களி கூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தர் உண்டு பண்ணின நாளில் நம்ம மகிழ்ச்சியோடு காணப்படுவோம். தேவன் தாமே நம்ம ஆசீர்வதிப்பாராக. தேவன் நமக்கு பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை அவர் தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஆராதனை செய்யும் பொழுது எல்லாம் அவருடைய சமூகத்தில் உள்ளதான அந்த மகிழ்ச்சியை, நித்திய பேரின்பத்தை தேவன் நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நம்ம மனம், அதாவது தேவனை நம்ம என்னென்னா மகிழ பண்ணுகிறவர்களாக நம்ம காணப்படுகிறோமா என்பதை இந்த காலையில் நாம் சிந்திக்கிறவர்களாக இருக்கணும். ஏனென்றால் தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது அவருக்கு பார்த்திங்கன்னா அது மன மகிழ்ச்சியாக நம்ம காணப்படும். அவர் அவர் நம்மை பார்த்திங்கன்னா நம்முடைய நம்முடைய மனதை எல்லாம் அவர் மகிழ்ச்சியாக நிறைக்கிற தேவன். ஆனால் நாமும் அவருடைய உள்ளத்தை பார்த்திங்கன்னா மன மகிழ்ச்சியாக நம்ம நிரப்புகிறவர்களாக காணப்பட வேண்டும். சூனமித்தியாலை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. சூனமித்தியாலை பார்த்து அவர் புகழும்போது சொல்கிறாரு, உன்னதப்பாட்டு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே நீ எவ்வளவு ரூபவதி என்று. பாருங்கள், சூனமித்தியாலை குறித்து அவர் சொல்கிறார், எவ்வளவு ரூபவதின்னு சொல்கிற சொன்னதோடு மட்டும் இல்லாமல் நீ எவ்வளவு இன்பம் உள்ளவள் என்று பார்த்திங்கன்னா அடுத்தாப்புல பார்த்திங்கன்னா புகழ்கிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைய நம்ம தேவனுக்கு நம்ம மகிழ்ச்சியை உண்டாக்குறா காணப்படுவோம். இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா மற்றவர்களை பிரியப்படுத்துவதற்காக என்னென்ன காரியங்கள்லாம் நம்ம செய்கிறோம். ஆனால் தேவனை பிரியப்படுத்துவதற்காக தேவன் விரும்புகிற வாஞ்சிக்கிற அந்த பரிசுத்தத்தை எல்லாம் நம்மிடத்தில் காணப்படுதா? தேவன் அதை தான் தேவன் நம்மிடத்துலலாம் எதிர்பார்க்குறாரு. நம்ம பரிசுத்தமுள்ளவர்களாக காணப்படும் போது அவரோட அவருடைய இருதயம் பார்த்திங்கன்னா மனமகிழ்ச்சியாக நிறைக்க நிறைக்கப்படும். அன்பு தேவனுடைய பிள்ளைய, அதனால் வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் இப்படிப்பட்டவர்களாக நம்ம காணப்படுவோம். அடுத்த பாடலை நாம் பாடுவோம். அதாவது என்னென்னா கடைசியாக பார்த்திங்கன்னா தேவன் என்னென்னா கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவருடைய தலைமையில் இருக்கும் என்று சொல்லப்பட்டு ஆண்டவராய தேவ ஆண்டவராய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கென்று ஒரு நித்திய மகிழ்ச்சியை பரத்தில் வச்சிருக்கிறாரு. அந்த மகிழ்ச்சியை நம்ம பெற்று அனுபவிக்கும் போது நம்முடைய கவலைகள், பாரங்கள், நம்முடைய பிரயாசம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா விட்டு ஒழிஞ்சு கண்ணீரோ கவலையோ இல்லாத அப்படிப்பட்ட ஒரு தேசத்துக்குள்ளாக நம்ம பிரவேசிக்க இருக்கிறோம். தேவனுடைய பரிசுத்த நாளை, ஓய்வு நாளை, மனமகிழ்ச்சியின் நாள் என்று எண்ணி அவருடைய சமூகத்தில் வந்து யார் யாரெல்லாம் மனமகிழ்ச்சியோடு காணப்பட்டார்களோ அவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதம் பார்த்திங்கன்னா யாக்கோபினுடைய சுதந்திரத்தினால் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. அதை தான் பார்த்திங்கன்னா ஏசாயாவில் அவர் சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதி பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனத்தில் பாருங்கள், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய ஆசீர்வாதத்தினால் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று சொல்லப்பட்டிருக்குது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்ம மனமகிழ்ச்சி நாள் என்று நினைத்து அவருக்கு அது நம்மளுடைய சொந்த பேச்செல்லாம் பேசாமல் அந்த மன மனமகிழ்ச்சினால் ஓய்வுனால் நம்ம கை கொள்ளும் பொழுது நமக்கு இஷ்டமானதை செய்யாமல் தேவனுடைய சமூகத்தை நம்முடைய காலையெல்லாம் விலக்கி தேவனுடைய சமூகத்தில் நாம் காணப்படும் பொழுது அவர் கர்த்தர் மனமகிழ்ச்சியாக இருப்போம். அவர் நம்மை உயர்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கும்படி பண்ணுவார். அதே நேரத்தில் யாக்கோபுடைய சுதந்திரத்தினால், யாக்கோபுடைய ஆசீர்வாதத்தினால், யாக்கோபு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டானோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். அது நீதிமொழியில் அவர் சொல்கிறாரு. நீதிமொழியில் பாருங்கள், முகம மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினால ஆவி முறிந்து போகும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு. ஆவியை அவித்து போடாதீங்கன்னு. ஆவி எப்படி பார்த்தீங்கன்னா அவித்து போடுறோன்னா, பெற்ற ஆவியை அவித்து போடுறது என்னென்னா நம்முடைய மன துக்கம்தான். அதை தான் அவர் சொல்கிறார். மனமகிழ்ச்சி முகமகிழ்ச்சியை தரும், மன துக்கத்தினால ஆவி முறிந்து போகும் என்று சொல்லப்பட்டது. அதே நீதிமொழி பதினேழு இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டது, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணும் என்று சொல்லப்பட்டது. நம்மளுடைய வாழ்க்கையில் முறிந்த ஆவியுடையவர்களை நம்ம காணப்பட வேண்டாம். நம்ம எவ்வளோக்கெவ்வளோ கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாக நம்ம காணப்படுகிறோமோ அவ்வளோக்கெவ்வளோ பார்த்திங்கன்னா நம்முடைய ஆவி முறிந்து போகாது. இன்றைக்கி பாருங்கள், அநேகர் மன துக்கத்தினால அவருடைய ஆவி முறிந்து போய் கொண்டிருக்குது. நம்ம துக்கப்பட்டவர்களாக நம்ம காணப்பட வேண்டாம். தேவன் கொடுக்கிறதான பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகமே அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாக இருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நம்ம பெற்று அனுபவிப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அக்கினியில் நடக்கும்போது நீ வேகாது இருப்பாய். அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாது இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஐயோ அமிழ்ந்து போய் விடுவேனே என்று எண்ணிக்கொண்டிருந்தான அன்பு தேவனுடைய பிள்ளைய, நீ அமிழ மாட்டாய். எப்படிப்பட்டதான உன்னுடைய வாழ்க்கை என்றதான படகுல எப்படிப்பட்டதான புயல் வீசலாம், ஆனாலும் அதை அமர்த்துகிற தேவன் அந்த படகுக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. கொந்தளிக்கிற புயலெல்லாம் அவர் அமர்த்துகிற தேவன். குடும்பத்தில் கொந்தளித்து கொண்டிருக்கதா, குடும்பத்தில் அமைதி இல்லையா, அதையெல்லாம் தேவன் இந்த மாத இந்த வாரத்தில் அமர்த்துவார். இன்றைய தினத்தில் அவர் அமர்த்துவார். நீ சோர்ந்து போகாத, கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாரு, திடமனதாரு. கர்த்தர் எல்லா காரியத்தையும் பார்த்து கொள்வார். சரி.